பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு ஜாதகத்தை பார்க்கலாம். பொதுவாக எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, எனக்கு வாழ்க்கையில் இந்த விஷயம் எப்படி நடக்கும், நான் கெரியரில் நல்லா வருவேனா, ஃப்யூச்சர் எனக்கு நல்லா இருக்குமா, எப்பயாவது நான் வாழ்க்கையில் சாதிச்சிருவேனா, சாதிப்பேனா எப்போ சாதிப்பேன், ஒரு நல்ல வேலைக்கு போவேனா எப்போ வேலைக்கு போவேன், நல்ல ஒரு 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 பொசிஷன் வீடு வாங்குறது அப்படிங்கிறதுலாம் எப்போ நடக்கும். இப்போ இந்த இந்த கேள்வியெல்லாம் எப்போ எப்போ நடக்கும், எப்போது நடக்கும், எப்போது நான் வந்து ஒரு ஃப்யூச்சரில் வந்து நான் ஒரு ஒரு ஸ்டாண்டர்டான லைஃப்பை லீட் பண்ணுவேனா, அப்படி எனக்கு ஒரு கொடுப்பினை இருக்கா, இப்படியெல்லாம் நம்ம பொதுவாக நம்ம பார்க்குறோம் இல்லையா. இந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தசாபுத்திகள் வரணும். தசாபுத்திகள் நல்ல தசாபுத்திகள் வந்துட்டால் நல்லா இருக்குமானா அவங்களுக்கு அந்த கொடுப்பினை இருக்கணும். ஸோ கொடுப்பினை இருந்தால் தான் அந்த கொடுப்பினைக்கான பிளானட் தசைகளாக வரும்போது நமக்கு அந்த விஷயம் கிடைக்கும். இப்போ இதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த கேபி சிஸ்டம். இந்த மெத்தடில் தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். காரணம், உங்களுடைய சப்லாட் எது, உங்களுடைய செகண்ட் சப்லாட் எது, உங்களுடைய வேலைக்கான சிக்ஸ்த்து சப்லாட் எது, தொழிலுக்கான செவன்த் சப்லாட் எது, டென்த் சப்லாட் எது, இப்படின்னா ஒவ்வொரு பாவ முனைகளுடைய சப்லாடு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிளானட்ஸ் உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்குது, அதாவது எந்த காலில் இருக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, எந்த காலில் இருக்குது, அதையும் நைன் பார்ட்ஸாக பிரித்து எந்த உப பிரிவில் எந்த பிளானட்டினுடைய உப பிரிவில் அமர்ந்திருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அது அந்த வேலைகளை தான் இந்த பாவ ஆரம்ப முனை இந்த பாவங்கள் வழியாக நமக்கு கிடைக்கும். அதுவும் கிடைக்கும், கொடுப்பனை நமக்கு இருக்குது. ஆனால் எப்போது கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த கொஷனுக்கான பதில் வந்து தசைகள். அந்த தசைகள் எப்போ வரணும், ஆனால் எப்போ வரணும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் நமக்கு வந்து அது பலன்கள் கிடைக்கும். ஆனால் இப்போ யாருமே தசைகள் எப்போ வருது, என்னோட தசைகள் நல்லா இருக்குதா, எனக்கு எனக்கு வரக்கூடிய ஃப்யூச்சரில் வரக்கூடிய தசை பொருளாதார அடிப்படையில் ச ஸ்ட்ராங்காக இருக்குதா, அதே மாதிரி ஒம்பது பிளானட் எனக்கு இருக்குதே, அந்த ஒம்பது பிளானட்ல என்ன ஒவ்வொரு தசையிலையும் ஒம்பது புத்தி, அந்த சுய புத்தியோடு சேர்ந்து ஒம்பது புத்தி வருது இல்லைங்களா. இப்போ இந்த ஒம்பது புத்தியில் நாலு புத்தியை வந்து சுத்தமாக ஒரு அஞ்சு ஒம்பது, அதாவது கர்மத்தை எதிர்க்கக்கூடிய தர்ம திரிகோண பாதை தொடர்பு கொண்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்? இல்லை கர்மத்தை எதிர் நல்லா இருக்குது, கர்ம திரிகோணங்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அவங்க ஜாதகத்தில். ஆனால் தொடர்ந்து வரக்கூடிய தசைகள் அதிகமான பிளானட்ஸ் வந்து ஒரு ஒரு அஞ்சு பிளானட்ஸ் வந்து நல்லா கர்மத்தை வச்சிருக்குது, நாலு பிளானட்ஸ் வந்து தர்ம திரிகோண பாவத்தை கர்மத்தை உடைக்கக்கூடிய பாவத்தை வச்சிருக்குது. அதுவே தசை நடத்த போ தொடர்ந்துன்னா அவங்க ரீச் ஆக முடியுமா? அவங்களுடைய எதிர்பார்ப்பு அளவுக்கு ரீச் ஆக முடியுமா?
பொதுவாக சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சட்டியில் இருந்தாலும் கூட ஓட்டையான அகப்பை இருந்தால் வராது. அதாவது ஓட்டையான கரண்டி இருந்தால் வராது, நம்மளால் எடுத்து போட முடியாது. அதுதான் இந்த கொடுப்பினைகள் இருந்தும் கூட தசைகள் சரியாக அமையவில்லை என்றால் அவங்களால அதை அனுபவிக்கவே முடியாது. ஸோ ஒருத்தருக்குடைய சப்ளோட தெரிஞ்சுக்கணும். உதாரணமாக நான் சொல்கிறேனே, இப்போ நீங்கள் வந்து ஒரு துலா லக்னத்தில் பிறந்தவர், ராசிவே தான் எல்லாரும் கேட்பீங்க. guru peyarchi நல்லா இருக்குதா, sani peyarchi நல்லா இருக்குதா, அது வேஸ்ட்டு. அது உங்களுக்கு அது என்ன கொடுக்குன்னே தெரியாத பயிற்சி பலன்கள், குரு என்ன கொடுக்குன்னே தெரியாத guru peyarchi பார்த்து என்ன பண்ண போறீங்க? குரு என்ன கொடுக்குன்னு எப்போ தெரிஞ்சுக்கணும்? உங்களுடைய ராசி கட்டம் அப்படி இருக்குது இல்லையா, பன்னிரெண்டு ராசி கட்டத்தில் உங்களுக்கு லக்னம் ஆரம்பிக்கிறது தான் உங்களுடைய லக்னம். அதாவது உங்களுடைய நீங்கள் அப்படிங்கிறது. உங் நீங்கள் யாருங்கிறத அதை முடிவு பண்ணாதான் உங்களுக்கு என்ன காசு எப்படி வரும், உங்களுடைய கம்யூனிகேஷன் தொடர்புகள் எப்படி இருக்கும், உங்களுடைய வேலை அமைப்பு எப்படி இருக்கும், தொழில் அமைப்பு எப்படி இருக்குங்கிற அதை வச்சு தான் நீங்கள் திங்க் பண்ணணும். இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து துலா லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன நினச்சிப்பீங்க, நான் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம், அது கூட லக்னத்தை வச்சு நீங்கள் சொல்கிறது இல்லை, ராசி வச்சு தான் நான் கன்னி ராசி, நான் புதனோட ஆதிக்கம் தான் நீங்கள் சொல்வீங்க. ஆனால் அது ரொம்ப தப்பு. அது வந்து தசாபுதிகளை மட்டும்தான் ரிஃப்ளெக்ட் ஆகும், அது நீங்கள் கிடையாது. துலா லக்னம் அப்படிங்கிறது தான் நீங்கள், அதுதான் ஒரு பேஸ். ஸோ நீங்கள் கொஞ்சமாக ஒரு சுக்கிரனோட ஆதிக்கம் ரொம்ப மிக மிக மைல்டாக இருக்க பெற்றவர். ஆனால் எது ஸ்ட்ராங்காக இருக்கும்னு பாருங்கள்.
இப்போ நீங்கள் வந்து துலா லக்னத்தில் ஏழு டிகிரியில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நீங்கள் சுவாதி நட்சத்திரத்தில், சுவாதி நட்சத்திரத்துலேயும் ஒம்பது பகுதியாக பிரி பகுத்து முதல் பகுதியான ராகுவினுடைய பகுதி, அதாவது சுவாதி நட்சத்திரங்கிறது ராகுவோட நட்சத்திரம், அதில் முதல் பகுதிங்கிறது ராகுவோட பகுதியாகவே இருக்கும். எப்படி சுய புத்தின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு தசையில் ராகு தசையில் ராகு புத்தி மாதிரி இது முதல் பகுதியிலேயே அது விழுந்திருக்கும். அப்போது நீங்கள் ராகுவினுடைய ஆதிக்கம் பெற்றவராக இருப்பீர்கள்.
ஸோ நீங்கள் எப்படி செயல்படுவீங்கன்னா ராகு மாதிரி செயல்படுவீங்க, பிரம்மாண்டமாக திங்க் பண்ணுவீங்க, எல்லாமே நல்லதையும் பிரம்மாண்டமாக திங்க் பண்ணுவீங்க, கெட்டதையும் பிரம்மாண்டமாக திங்க் பண்ணுவீங்க, சோம்பேறியாக இருந்தாலும் பிரம்மாண்டமாக இருப்பீங்க. அதாவது என்ன சொல்கிறது, எந்த ஒரு விஷயத்தையும் எக்ஸ்ட்ரீமாக செய்யக்கூடியவராக இருப்பீங்க. நல்ல இரட்டைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தால் பிரம்மாண்டமான தொழில் அமைப்புள்ள ஒரு சிந்தனையாளராக இருப்பீங்க. நல்ல share market டில் பெரிய ஆளாக வரவங்களா எண்ணக்கூடியவங்களா இருப்பீங்க. ஃப்யூச்சரில் நிறைய சொத்துக்கள் என்ன பெரிய பெருசு, எல்லாமே பெருசு, வெளிநாட்டுக்கு போகலாம், இந்த மாதிரி பல சிந்தனைகள் ராகுவினுடைய சிந்தனைகள்ல இருக்குமே ஒழிய சுக்கிரனுடைய சிந்தனைகள்ல இருக்காது. ஸோ இந்த சப்ளாடை நீங்கள் டிசைட் பண்ணிட்டு செகண்ட் சப்ளாடு என்ன, தேர்ட் சப்ளாடு இதெல்லாம் பார்த்து அது தான் நின்ற அந்த ஒவ்வொரு சப்ளாடுக்கும் ஒரு ந ஒரு பிளானட் இருக்கும் இல்லையா, அந்த பிளானட் வந்து எப்படி தொடர்புகள் இருக்குது தான் அந்த பிளானட் என்ன செய்யும்னு உங்களுக்கு தெரியும். அந்த செய்யும் தெரிஞ்சால் தானே அந்த பிளானட் தசையாக வரும்போது இது பொருளாதாரத்தை கொடுக்குமா, கஷ்டத்தை கொடுக்குமா, பிரச்சனைகளை கொடுக்குமான்னு உங்களுக்கு தெரியும். இது தெரியலனா எப்படி நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ண முடியும்? இப்போ நம்ம பார்க்க போகிற அப்படிதான் ஒரு ஜாதகம், நல்ல கொடுப்பினை இருக்குது, ஆனால் தசைகளில் வரல, அப்படி எப்படி வரல அப்படிங்கிறது நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் ஃப்யூச்சரை பற்றின கொஷின் மார்க் இல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை மூவ் பண்ணலாம். ரொம்ப எதுக்காக ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா, இதுதான் நடக்க போகுது, மாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சால் கூட இன்றைக்கி வந்து ஒன்றுமே பொருளாதாரம் இல்லைன்னு வெக்ஸாக இருக்கிறவங்க நாளைக்கு அந்த தசை வரப்போகுது, நீங்கள் சூப்பராக வரப்போறீங்கன்னு தெரியும் போது ஒரு உத்வேகம் இருக்கும், ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். அந்த ஒரு எதிர்காலத்தின் நமக்கு ஒரு ஒரு எதிர்காலத்தின் மீது ஒரு நம்பிக்கை பிறக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து இந்த ஜாதகம் பார்க்குறோம், சரியான முறையில் பார்க்குற ஜாதகங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் படிக்கணும், ஜாதகத்தை பார்க்கணுன்னா எனக்கு வந்து ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை சிஸ்டமேட்டிக்காக நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஒன் டு ஒன் தான். நீங்கள் நான் என்னோட தனிப்பட்ட முறையில் நானே உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒன் டு ஒன்னாக சொல்லிக் கொடுக்குற லெசன்ஸ் தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிள் மெத்தடில் சிஸ்டமேட்டிக்காக, அதாவது பத் பத்து வருஷம் முப்பது வருஷம் ஜோதிடம் பாரம்பரியத்தில் படித்தவங்களாக இருந்தாலும் சரி, இந்த சிஸ்டத்தை எங்கிட்ட வந்து சிஸ்டமேட்டிக்காக மூணு மாதம் படிச்சிங்கன்னா கம்ப்ளீட் உங்களுக்கு வந்து கோர்ஸ் வந்து நல்லா நீங்கள் வந்து இந்த சிஸ்டத்தில் வந்து பலன்கள் சொல்ல முடியும், எந்த டவுட்டுமே இல்லாமல். இல்லை நான் எனக்கு எதுவுமே தெரியாது, பாரம்பரிய விஷயங்கள்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது, ஆனால் இந்த கேபி சிஸ்டம் படித்து என்னால் பலன்கள் சொல்ல முடியுமானா உங்களுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த சிஸ்டத்தை படிக்கிறதுக்கு நான் என்ன தேவையோ அதை நானே உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு இதுக்கு தேவையான ரூட்டை நானே உங்களுக்கு கொடுத்துட்டு இந்த மூணு மாதத்தை சிஸ்டமேட்டிக்காக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். ஸோ எல்லாமே உங்களுக்கு நீங்கள் வந்து ஒன்றுமே தெரியாமல் வந்தாலும் ஜோதிட ஞானமும் ஜோதிட அந்த ஒரு தேடுதலும் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, இல்லை பாரம்பரியம் படிச்சிருந்தவங்களா இருந்தாலும் சரி, இந்த சிஸ்டத்தை ரொம்ப எளிமையாக டவுட்டே இல்லாமல் இந்த மூணு மாதம் நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து ஒன் டு ஒன் தான். தனியாக நான் என்னோட நான் தனிப்பட்ட முறையில் எடுக்கிற நான் என்னோட லெசன்ஸ் உங்களுக்கு மட்டும் தனியாக தான் எடுக்க போகிறேன். நீங்கள் தனியாக தான் என்கிட்ட கேட்டுக்க போகிறீங்க எல்லா டவுட்டும். நீங்கள் என்னை வந்து தனியாகவே நீங்கள் அணுக முடியும். இது அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி சப்ளாட் என்ன, என்னோட கொடுப்பினை என்ன, எப்போ என்னோட வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கும் நீங்கள் என்ன வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் அதைப்படி நீங்கள் நான் உங்களுக்கு அது அப்பாயின்மெண்ட் கொடுக்குறது அதெல்லாம் நீங்கள் அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது இது ரெண்டுமே நீங்கள் எல்லாமே வாட்ஸ்அப்லேயே காண்டாக்ட் பண்ணணும். ஸோ படிக்கலாம். அது வீட்டில் இருக்கிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃபு, வெளிநாட்டில் இருக்கிறவங்க யார் வேணாலும் படிக்கலாம். ஸோ நீங்கள் பாரம்பரியம் படித்தவங்க, ஒன்றுமே தெரியாதவங்க யார் வேணாலும் இந்த சிஸ்டத்தை படிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் பார்த்து நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி நீங்கள் பலன்கள் சொல்ல முடியும். ஸோ இப்போ வந்து இந்த ஜாதகத்துக்குள்ளே நம்ம போகலாம். இப்போ இந்த ஜாதகத்தில் என்ன முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, இவர் வந்து பிஸ்னஸ் மைண்டு, பயங்கரமான பிஸ்னஸ் மைண்டில் இருக்கிறவர். அது வந்து நடக்கலை இல்லை நடக்காது. ஸோ என்ன மாதிரி அவர் கேர்ஃபுல்லாக இருக்கும் இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இவருடைய பிறந்த தேதி twenty five five nineteen ninety, கொடுத்த நேரம் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி நைன்னு கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக இவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, முஸ்லீம் சமூகத்தை சார்ந்தவர். இவங்க தாத்தா வந்து இந்த மாதிரி எழுதி வச்சிருக்காரு டைம். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு பாருங்கள். இயல்பாகவே அவங்க வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு ஜோதிடத்துக்கு மூலமாக போகணுன்னு கொடுப்பினை இருக்கிறதுனால இந்த மாதிரி டைமை வந்து இவ்வளோ கரெக்டாக அவங்க தாத்தா எழுதி வச்சிருக்கிறாரு.
ரா ராமநாதபுரத்தில் பிறந்திருக்காரு. ரோஹிணி நட்சத்திரத்தில் ரிஷப ராசியில் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காரு. இந்த ஜாதகனுடைய தாத்தா வந்து அஞ்சு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தொம்போதுன்னு ரொம்ப பர்டிகுலராக மைன்யூட்டாக எழுதி வச்சதுனால நான் எந்த நேர திருத்தத்தையும் பண்ணலை. சரி, பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், ஆளுங்கிறவங்கள் அவ்வளோ அழகாக வந்து மேட்ச் ஆயிருந்துச்சு. சந்திரனோட நிலைகளில் ட்ரிபிள் எஸ் டபுள் எஸ், இதில் வந்து சனி ராகுனே வந்துருச்சு. லக்ன நிலைகளை நம்ம மாற்றம் நம்ம பண்ணுவோம் இல்லையா, அப்படியே ராகு ராகுன்னு அமைஞ்சிருச்சு. இயல்பாகவே அவங்க கொடுத்த டைம் அப்படியே இருக்கிறதுனால நான் எதுவுமே பண்ணலை. இப்போ வந்து இவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பிளானட், நல்ல ஒரு தொழிலுக்கும் நல்ல பிளானட்டாக இந்த ஜாதகத்தில் இருக்கும். கேதுவும் நல்ல பிளானட்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் பாரம்பரிய கட்டத்தில் இந்த ராசி கட்டத்தில் பாருங்கள், இந்த பன்னிரெண்டு பாவங்கள் இருக்கு இல்லையா, பன்னிரெண்டு ராசிகளில் லக்னம் அப்படிங்கிறது ரிஷப லக்னம். அதுலேருந்து பன்னிரெண்டாவது ராசிங்கிறது மேஷ ராசி, அங்கே சுக்கிரன் இருப்பார். பன்னிரெண்டுல சுக்கிரன் மறைஞ்சிருக்கிறாருன்னு நம்ம சொல்லுவோம். அப்போ சுக்கிரனுடைய ஆதிக்கம் எந்த மாதிரி இருக்குதுன்னே நம்மளால வெறும் சொல்ல முடியாது. சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் தான் இவர் தொழிலே பண்ணுறாரு. ட்ரெஸ் மெட்டீரியல் தொழிலுங்கிறது சுக்கிரனோட ஆதிக்கம். அதே மாதிரி இவருக்கு தொழில் சிந்தனை இருக்கிறதுக்கு காரணமும் சுக்கிரன் தான். மனைவி தான் இவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அசட் இவருக்கு. ஆனால் அது வந்து ரொம்ப ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் ஒய்ஃபு. ஆனால் இங்கே ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது ராசியில் மறைஞ்சிருக்குது. அப்போ மறைஞ்சி இருக்கிற பன்னிரெண்டாவது ராசியில் மறைஞ்சிருக்கிற சுக்கிரன் வந்து நம்ம பொது பொதுவாகவே என்ன சொல்லுவோம், மறைஞ்சிருக்குது, இவங்க லைஃப்பில் வந்து சந்தோஷம் கிடையாது, மனைவி கூட சந்தோஷம் கிடையாது. அதே மாதிரி ஒரு அந்த சுக்கிரன் ரீதியான ஒரு தொழில் பண்ணோன்னா அது வந்து ஒரு நஷ்டம் ஆகும், விரயம் ஆகும் அப்படி தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் இதுலேருந்து ஒன்றுமே நம்மளால சொல்ல முடியாது.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கேது கேது நமக்கு வந்து இந்த இடத்துல மூணாவது இடத்துல அமர்ந்து இருக்குது. ஆனால் மூணாவது இடத்துல அமர்ந்து இருக்குதுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? மாற்றங்களுக்குரியது, ஒரு கம்யூனிகேஷன் துறை, ஓடிக்கிட்டே இருக்கிறது, நிற்காம ஓடுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே மாறக்கூடியது, நிலையில்லாத இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் இங்கே சப்லாடு படி பாருங்க, கேது ஃபோர்த்து சப்லாடு, அது நின்ற நட்சத்திரம் புதன், நின்ற உபநட்சத்திரமும் புதனாக இருந்து தொடர்பு ஒன்று ஏழு பத்துன்னு ரொம்ப நல்ல பாவ தொடர்புகளை பெறுகிறது. ஸோ நம்ம இப்போ இதிலேருந்து நம்ம என்ன நமக்கு தெரியுது அப்படின்னா, ஒரு ஒரு பிளானட் வந்து இது நிலையானதா நிலையில்லாததா, நிலையாக இந்த பாவகாரக ரீதியாக நம்ம தொழில் பண்ணலாமா அப்படிங்கிறதெல்லாம் இந்த சார்ட்டை வச்சு நம்மளால் சொல்ல முடியல. ஏன்னா இங்கே மூணாவது பாவத்தில் அமர்ந்திருக்கிற கேது வந்து ஒரு எந்த ஒரு இதுக்கும் பிரயோஜனம், அதாவது என்ன பிரயோஜனம், கம்யூனிகேஷன் தொடர்பான விஷயங்களுக்கு நமக்கு பிரயோஜனப்படும், சாஃப்ட்வேருக்கு பிரயோஜனப்படும். ஆனால் அதாவது யோகா இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பிரயோஜனப்படும் தான் பொதுவாக சொல்லுவோம் அந்த மூணாம் பாவத்தில் இருக்கும்போது. பட் ஆனால் இங்கே தொழிலுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிற ஒரு பிளானட்டாக இருக்குது. அதனுடைய தசா புத்தி காலங்களில் இவங்க தொழில் நல்லா பண்ணலாம். இப்போ அடுத்த புத்தி கேது புத்தி வருது, உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்மளால் அறிவுறுத்த முடியும்.
இந்த ப இந்த கட்டத்தில் வந்து நம்மளால சொல்ல முடியாத விஷயங்கள்ல பாவ தொடர்புகள் மூலம் நம்ம எளிமையாக நம்மளால இதை வந்து சொல்ல முடியும். இவருக்கு ஜோதிடத்தின் மீது மிக மிக அதிகமான ஒரு ஈடுபாடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே யூடியூப், ஜாதக யூடியூப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறாரு இவர். அது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இப்போ இவரோட ஜாதகத்தை பாருங்கள். இவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, லக்ன சப்லாட் சுக்கிரன், செவன் சப்லாட் சுக்கிரன், அது கேதுவோட நட்சத்திரத்தில், கேதுவோட உப நட்சத்திரத்தில் நாலாம் பாவத்தை தொடர்பு கொள்கிறது. அப்போ நாலாம் பாவம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? நம்ம வந்து தொழில் அப்படின்னு நம்ம இயல்பாகவே சொல்லணும். ஸோ எப்போதும் இயங்கி கொண்டிருக்கிறது தொழில் சிந்தனைகள் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ ஏழாம் பாவம் அப்படிங்கிறதும் தொழில் தான். லக்ன பாவங்கிறது நம்மளுடைய சிந்தனைகளை குறிக்கிறது. இது ரெண்டுமே ஒரே பிளானட் கனெக்ட் பண்ணி அது நாலாம் பாவத்தை இருக்கும்போது அவங்களுக்கு தொழில் சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். வேலைக்கு போனாராம், கொஞ்ச நாளைக்கு மேலே வேலை செய்ய முடியலையா. அப்புறம் கஷ்டப்பட்டு தேடி வேலைக்கு போனதும் அவர் போன வேலை வந்து ட்ரெஸ்ஸு ரிலேட்டடாக ஒரு கடையில் போய், துணி கடையில் போய் அவர் வந்து வேலை எடு தெரிஞ்சுக்க வேண்டிய நிலைமை வந்துச்சாம். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. சம்பளம் அவ்வளோவா பெருசாக இல்லை, சார் தானே ஒரு தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்திருக்கிறாரு. இப்போ இவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நாலு பத்து தொழிலுக்கான பாவத்தை நம்ம பார்க்கணும். ஏழாம் பாவத்தை பார்த்தோம், சமுதாயத்தோட ச சந்திக்கும் நபர்கள் கூட பணம் வருமானம் வரும். ஏழாம் பாவங்கிற சந்திக்கும் நபர்கள். அதே மாதிரி கணவன் அல்லது மனைவியும் ஏழாம் பாவம் தான். சுக்கிரன் மனைவிக்கான பிளானட்டும் நாலாம் பாவம் தொடர்பு கொண்டிருக்குது, அதுவும் நல்லா இருக்குது. இப்போ இவருக்கு நல்லா இருக்குது, நான் தொழில் பண்ணலாம், தொ தனியாக வந்து நான் ஒரு கடை வச்சிருக்கேன், சரியாவே ஓடலை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்குறாரு. இப்போ என்ன ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்னா, இவர் வந்து இந்த கடையில் வேலை செஞ்சார் இல்லையா, அதுக்கப்புறமா இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்ட மனைவியுடைய மாம், அதாவது அப்பா, இவருடைய மாமனார் வந்து துணி கடை வச்சிருந்துருக்கிறாரு. அவர்கிட்ட நல்ல ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு காரணம் என்ன? மனைவி மூலமாக ஒரு தொழில் அமையணும், மனைவியான தொழில் அமையலாம், மனைவி மூலமாக ஒரு தொழில் அமையலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு அடிப்படையில் செவன்த் சப்லாட் சுக்ரனாவே இருக்கிறதுனாலையும் அது நாலாம் பாவத்தை தொடர்பு கொள்றதுனாலையும் வலிமையாக ஒன்று ஏழுக்கும் கூட்டு விளைவுகளாக இருந்து அது ரொம்ப அதிகமாக கனெக்டிவிட்டியோட வர்றதுனால அப்படி கற்றுக்கிட்டு அவங்க மூலமாகவே அவங்க தொழில் ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனால் சரியாக போகலை. ஸோ கொடுப்பினை ரொம்ப நல்லா இருக்குது. எத்தனை பாவங்கள் நல்லா இருக்குது? நாலு பத்து ஏழு லக்ன பாவம், இதுதானே ஒரு தொழிலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாவங்கள். ஆனால் இதெல்லாம் நல்லா இருக்குது. வேலை ஏன் சரியில்லைங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு இது நல்லா இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஆறாம் பாவத்துக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் சப்லாட், ரெண்டாம் பாவத்துக்கும் ஆறாம் பாவத்துக்கும் சந்திரன் சப்லாட். அது நட்சத்திரமா அஞ்சு ஒன்பது தொடர்பு கொள்ளுது. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராகுவை தொடர்பு கொண்டிருக்கும். ஏன்னா ஆறாம் பாவ கொடுப்பினைங்கிறது நிலை இல்லாதது. காரணம் சந்திரன் அங்கே சப்லாடா வந்ததுனால எந்த தசாநாதன் எதுவோ அதனுடைய நட்சத்திரத்துல பயணிப்பாரு. இப்போ குருவோட நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு அஞ்சு ஒன்பது. அது தொழிலுக்கும் சிறப்பல்ல, வேலைக்கும் சிறப்பல்ல. இதுக்கு முன்னாடி ராகுவோட நட்சத்திரத்துல பயணிச்சாரு. ராகுவும் பாருங்க என்ன இருக்கும் மூலபாவத்துல மூணு எட்டு பதினொன்று பன்னெண்டு. சரி மூணு பதினொன்னுனே வச்சுக்கோங்களேன். அது பெருசா வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு தொழிலை கொடுக்குறதோ ஒரு வேலையில கூட ரொம்ப ஒரு சிறப்பாக கூட எட்டு பன்னிரெண்டும் கூடவே இருக்குது, மூணு பதினொன்று இருக்கும்போது அது ஒரு மாதிரி ரொம்ப ஒரு இழுபறி நிலையாக தான் இருக்கும். அந்த ஆறாம் பாவத்தினுடைய கொடுப்பினை வந்து ரொம்ப வலிமையாக இல்லை அவருக்கு. அதனால வேலைக்கு போக முடியல. வேலைக்கு போனது கூட இந்த சுக்கிரனுடைய காரகமான துணி ரிலேட்டடாகவும் இந்த தொழில் ரிலேட்டடாகவும் தான் அவர் வந்து ஒரு வேலைக்கு போயிருக்கிறாரு. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமும் மனைவி மூலமாக இதை தெரிஞ்சுட்டு வந்திருக்காரு இல்லையா. இப்போ நடக்கிற தசை பாருங்க. அதுக்கப்புறம் குரு தசை மாறி மாறிச்சு ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்காரு. குருவினுடைய தொடர்புகள் பாருங்க. ராகுடைய நட்சத்திரத்துல சூரியனோட உப நட்சத்திரத்துல மூணு ஐந்து ஒன்பது பதினொன்னு, அஞ்சு ஒன்பது தொடர்பு இருந்தாலே தொழில் பண்ண முடியாது. மூணு பதினொன்று இருக்கிறதுனால பரவாயில்லாம ஏதோ போயிட்டு இருக்குது. கிளைண்ட்ஸ் இருக்காங்க, ஆனால் அவருக்கு வந்து ஒரு வருமானம் பெருசா இல்லை. ஸோ இதுக்கப்புறம் வந்து நல்லா இருக்குமா? ஓகே, இந்த தசை தான் இப்படி இருக்கு, கஷ்டப்பட்டு போராடி வந்துருங்க, அடுத்த தசை உங்களுக்கு நல்லா இருக்கும் நம்மளால சொல்ல முடியுமா? பாருங்க, சனி தசை இதை விட ஈவன் ஒஸ்டா இருக்குது. சனி சூரியனோட நட்சத்திரத்துல குருவோட உப நட்சத்திரத்துல ஒன்று, ஆக்சுவலாக அது அஞ்சு ஒம்பது தான், ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படியே கம்ப்ளீட்டாக கர்மத்தை உடைக்கிற பாவங்கள். அப்போ இவர் ஒரு தொழில் பண்ணார்னா நல்லா வருவாரா? இவரால் பண்ண முடியுமா? என்னதான் நாலு பிளானட் நல்லா இருக்குது. இப்போ நடக்கிறது குரு தசையில சனி புத்தி. இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இதுக்கப்புறம் வரக்கூடியது புதன் புத்தி, அது ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ ஒன்று ஏழு தொடர்பு இருந்தாலும் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ரெண்டு ஆறுலாம் வந்திருக்கு. ஒன்று ஏழு கிளைண்ட்ஸ் நிறைய பேர் கிடைப்பாங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்குது புதன். அதுக்கப்புறம் கேது சூப்பராக இருக்குது.
இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்துக்கு கேது சப்ளாட், அது புதனோட நட்சத்திரத்தில் புதனோட உப நட்சத்திரத்தில் தொடர்பு வந்து ஒன்று ஏழு பத்து அப்படின்னு நல்ல பாவ தொடர்புகளை பெறுகிறது.
அதுக்கப்புறம் சுக்கிரன் வரப்போகுது, அதுவும் சூப்பராக இருக்குது. அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலைலேருந்து ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் அவருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஆனால் அதுக்கப்புறமா அதுக்கடுத்த தசை த பே பேஸ்மெண்ட் சரியில்லாதனால அவர் ஒரு உச்சத்துக்கு போக முடியுமா? கூட்டி கழித்து பார்க்கும்போது குரு தசை முடியும் போது அவர் கையில் ஒன்றுமே இருக்காது. என்னன்னா அவர் ஏமாளியாக இருப்பார், சரியாக கணக்கு வழக்குகளை பார்க்க மாட்டார். அந்த ஒரு இப்போ வந்து எல்லாத்தையும் கணக்கு வழக்குகளை பார்த்து என்ன வருது என்ன போகுது, யார் நம்மக்கிட்ட வந்து பண்ணுறாங்க, கடன் கொடுத்தவங்க சரியாக கொடுத்தாங்களா கொடுக்கலையா, ஃப்ரெண்ட்ஸ் வரவங்கள நம்பலாமா நம்பக்கூடாதா, இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. ஏமா ஏமாளியாக இருப்பீங்கன்னா நிறைய பேர் அவர்கிட்ட ஏமாற்றி காசு வாங்கிட்டு போய் நிறைய ஏமாற்று, அதாவது இந்த ஏமாளித்தனம் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு காசு கொடுத்துருக்கிறாரு, அவர் வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க, அவர் எதுவுமே கண்டுக்காம விட்டுட்டு கூட இருக்கிற ரிலேஷன்ஸே வந்து அவருக்கு வந்து நிறைய அந்த ஒரு ஏமாற்றப்பட்டிருக்கிறாரு அவர். அதாவது கூட இருக்கிறவங்களும் சரி, யாரும் பேசுகிறவங்க பழகுறவங்கெல்லாம் அந்த ஒரு நல்ல குணமாக இருக்கும், எல்லாரையும் நம்புவார், ஈஸியாக ஏமாத்திடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்னு சொன்னால் அந்த மாதிரிலாம் ஏமாந்ததெல்லாம் அவர் சொன்னார். ஸோ அதுதான் இந்த ஜாதகத்தில் கிடைக்கிற ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஸோ இதுக்கப்புறமும் நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு சொல்கிற வேலையை செஞ்சுட்டு ஒரு கமிஷனாக எனக்கு இது ஒரு அமௌண்ட் எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து பிரச்சனை இல்லாமல் போகும். நீங்களே ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி, நீங்களே ஒரு ஆளை எடுக்கிறது, நீங்களே ஸ்டாக்கை பார்க்குறது, நீங்களே கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறதெல்லாம் பண்ணிங்கன்னா சத்தியமாக நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸில் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் நிலைமைக்கு வர முடியாது. ஆனால் நல்லா இருக்குது, மூணு பிளானட் நல்லா இருக்குது, அடுத்தடுத்து புத்திகள் மூணு புத்தி நல்லா வருது. அப்போது மனைவியை வந்து முழுமையாக அதில் ஏற, மனைவியும் வராங்களாம், அப்பப்போ வந்து பார்க்குறாங்க, முழுமையாக அவங்க இதில் தலையிடுறதில்ல. நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, மனைவியை முழு முழு நேர ஒரு தொழில் அதிபராக இவங்களோட தொழிலுக்கு நியமித்து எல்லா கணக்கு வழக்குகளையும் அவங்களே பார்க்கணும். யாருக்கு கடன் கொடுக்குறோம், யாருக்கு கடன் வாங்குகிறோம், அந்த நிர்வாகம் எப்படி நடக்குது அப்படின்றது அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அது கரெக்டாக அவர் சொல்கிறாரு, ஆமாம் நான் வந்து கரெக்டாக கணக்கு வழக்குகளை பார்க்க மாட்டேன், சரியாக வந்து என்ன வருது என்ன போகுதுன்னு நான் கண்டுக்க மாட்டேன். அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் என்ன ஸ்டாக் எடுங்க, எவ்வளோ ஸ்டாக் இருக்குது, எவ்வளோ கொடுங்கன்னு சொன்னால் தானே வந்து நீங்கள் என்ன லாபம் வந்திருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி நேற்று ஒருத்தவங்களுக்கு கடன் கொடுத்தீங்களே, ஒரு அஞ்சாயிரம் கடன் கொடுத்தீங்க அல்லது ஆயிரம் ரூபாய் கடன் கொடுத்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் வாங்கினீங்களா அப்படின்னு அவங்க தான் கரெக்டாக கேட்குறாங்க, எனக்கு மறந்துடுது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அந்த பொறுப்புங்கிறது இருக்காது. ஆக்சுவலாக லக்னம் நாலாம் பாவத்தை வச்சிட்டு இருந்தா கூட நடக்கிற தசை அப்படிங்கிறது ரொம்ப வலிமையாக அஞ்சு ஒன்பதுங்கிறதுனால எல்லாரையும் நல்லவங்கன்னு நினைப்பாங்க. நல்ல குணங்கள் தான் இருக்கும், நல்லவங்கன்னு நினைக்கிறதுனால நம்புறது, அவங்களா கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அது ரொம்ப சீரியஸாக திங்க் பண்ணுறது இல்லை, ரொம்ப கரெக்டாக கணக்கு வழக்கில் பார்த்து பண்ணணும்னு இல்லை, எல்லாம் நல்லவங்க தான், எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கும். நார்மலாக இருக்க பிளானட்டை விட அந்த குருவுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். தன்னை போலவே பிறரை நினைக்கணுங்கிற எண்ணம் இந்த ஐந்து ஒன்பதுக்கு வந்துடும். ஐந்து ஒன்பதுனாவே எல்லாரும் நல்லவங்க. அவங்க ஏமாற்றும் போது தான் பயங்கரமான அடி விழும், இவங்க இப்படி ஏமாத்திட்டாங்களேன்னு ரொம்ப மனசுல நொந்து போயிடுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த இந்த தனம் இந்த இந்த ஏமாளித்தனம் அப்படிங்கிறது இந்த அஞ்சு ஒன்பது பொதுவாகவே இயற்கையான ஒரு தன்மை. அது குரு அப்படிங்கும்போது அந்த ஆக்சுவலாக என்ன சொல்றது, கடவுள் அனுகிரகம் இவங்களுக்கு இருந்தால் கூட தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இது வந்து ஏற்புடையதாக இருக்காது. ஸோ இவங்க முழுக்க முழுக்க மனைவியை நம்பி இவங்க அந்த விஷயத்த பண்ணாங்கன்னா நிச்சயமாக நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொல்லி அனுப்பியிருக்கேன். இறையருள் அவங்களுக்கு இருக்கிறனால தான் சரியான சமயங்களை வந்து இந்த மாதிரி ஒரு ஜோதிடர் அணுகி நம்ம கேட்கணும், தெரிஞ்சுக்கணும். அதாவது அவர் வேற ஒரு மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கூட நம்ம கிட்ட வந்து அதை கேட்டு அதை தெளிவுபடுத்திட்டு போயிருக்காரு. கண்டிப்பாக அவங்க மனைவி முழு முழு நேரமாக இதில் வந்து இயங்கினாங்கன்னா நிச்சயமாக அவங்க நல்லா வர முடியும். ஒரு பிரச்சனை இல்லாமல் நல்லா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஜோதிட கருத்துக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுனாலும் படிக்கணும்னாலும் என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். டீட்டெயில்டாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். உங்களுடைய எல்லாரும் உங்களுடைய சப்ளாடை தெரிஞ்சுக்கோங்க, அதுதான் நீங்கள். ஸோ உங்களுடைய கையிருப்பு பணம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க, செகண்ட் சப்லாட். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் நெட்டில் கூட நீங்கள் போட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்கணுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.